தாம்பரம் அருகே குழந்தைகளுக்கு வாங்கிச் சென்ற செட்டிநாடு சிக்கனில் புழுக்கள் இருந்ததால் ஆத்திரமடைந்த வாடிக்கையாளர் கடையை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை மேற்கு தாம்பரம் ராமகிருஷ்ணா நகரைச் சேர்ந்த மெக்கானிக் சவுந்தரராஜன் என்பவர் தனது குழந்தைகளுக்கு முடிச்சூர் சாலையில் உள்ள தனியார் பிரியாணி கடை ஒன்றில் செட்டிநாடு சிக்கன் பார்சல் வாங்கியுள்ளார். வீட்டிற்கு சென்று பார்சலை திறந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது திடீரென சிக்கனில் புழுக்கள் இருந்ததைக் கண்டு அவர் அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக பார்சலை மீண்டும் கடைக்கு எடுத்து சென்று உணவக உரிமையாளரிடம் காட்டிய போது தங்களுக்கும் இதற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று உரிமையாளர் அலட்சியமாக பதில் கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சவுந்தரராஜன் தாம்பரம் மாநகராட்சி உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி செந்திலிடம் புகார் அளித்துள்ளார். ஆனால் அவரும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் விரக்தியடைந்த சவுந்தரராஜன் தனது நண்பர்களுடன் கடையை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
19 வருஷமா இந்த ஏரியாவில் வச்சுருக்கேன். இது வரையும் கம்ப்ளைண்ட் வந்ததே கிடையாது. இதான் முத முதல்ல வேணும்னே பண்ணியிருக்காங்க. இது வந்து பண்ணது நான் மனப்பூர்வமாக இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நான் பொய் சொல்ல மாட்டேன் இன்னைக்கு. அதனால் வேணும்னே பண்ணியிருக்காங்க. அன்றைக்கி தான் வாங்கி பொரிச்சு அந்த சிக்கன் வந்து அதில் புழு இருந்திருக்குன்றாங்க. அதை நான் மறுக்கிறேன், புழு கிடையாது. அதில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இத்தனை வாங்கி சாப்பிட்றேன் யாருக்குமே கிடையாது. இவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் ஆள் வந்தாங்க, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாச்சு. இனிமேல் இந்த தவறு நடக்கா பார்த்துக்கிறோம், அப்படியே தவறு வேலைக்காரன் மூலியம் தவறு நடந்திருக்கலாம், எவ்வளோ தவறு இனியும் நடக்க பார்த்துக்கலாம்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் எழுதி கொடுத்தாச்சு. அவங்களும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து இனிமேல் சுத்தமாக வச்சுக்கணுன்னாங்க. அதில் இருக்கும்.
ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் இது வரைக்கும் நேற்று ஈவினிங் நாங்கள் 6 மணிக்கு அவர்கிட்ட சொல்லியிருக்கோம். 6 மணிக்கு அவர் மீட்டிங்ல இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஸ்டில் இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் இதுக்கான எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. நாங்கள் எங்களோட கம்ப்ளைண்ட்ஸ்க்கு எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ணல. இது வரைக்கும் கடையும் க்ளோஸ் பண்ணல. அதுக்கப்புறமா ஃப்ரீசரை க்ளீன் பண்ணியிருக்காரு இல்லையா, அந்த ஃப்ரீசரை க்ளீன் பண்ண வீடியோ நான் உங்களுக்கு அனுப்புறேன். அந்த க்ளீன் பண்ற வீடியோவை பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க. அந்த ஃப்ரீசர்ல இருக்க அவ்வளோ அழுக்கும் அவ்வளோ பிளட்டோட அந்த அன்கிளீனோட அந்த இதுவும் அதை பார்த்தா இதுக்கப்புறம் யாரும் சாப்பிடவே முடியாத அளவுக்கு அந்த கிளீனிங் இருக்கு. அந்த வீடியோஸும் எங்க கிட்ட இருக்கு. இவர் சொல்றாரு இல்லையா, இல்லவே இல்லை இல்லவே இல்லைன்னு சொல்றாரு. ஓகே, இல்லவே இல்லைன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கான ப்ரூஃப் அவங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க. நான் அவர்கிட்ட பேசின வீடியோஸ் எல்லாமே நாங்க கொடுக்குறோம்.